அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இந்த புகைப்படத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறவர் உசைன் போல்ட், அவரை வணங்கிட்டு இருக்கிறவர் கேட்லின். இது நடந்த இதே ஸ்டேடியத்தில் கேட்லின் போதைப் பொருள் உபயோகிச்சிட்டார்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தடை செய்யப்பட்டு சீட் பட்டம் வாங்கினார். உலக தடகள வீரர்கள் மத்தியில் அவரை ஒரு ஏமாற்றுக்காரர்கள்னு ஏசினாங்க. ஆனால் அதே போட்டியில் தங்கம் வென்ற நம்ம உசைன் போல்ட் அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட எதிர்மறையாக பேசவே இல்லை. பல பேட்டிகளில் அவரை நோண்டி நோண்டி கேட்டபோது கூட அவர் என்ன சொன்னார்னா, கேட்லின் ஒரு திறமையானவர், அவர் போதைப் பொருளை உபயோகித்தா தடை செய்யப்பட்டிருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் போதைப் பொருளை உபயோகிக்காமல் இன்னும் முயற்சி எடுத்திருந்தார்னா கண்டிப்பாக என்ன கூட அவர் ஜெயிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். உலகம் அவர் செஞ்ச தவறை மட்டும் பார்க்குது, நான் அவரோட திறமையை மட்டும் பார்க்குறேன்னு நேர்மறையான ஒரு கருத்தை அவர் பதிவிடுறார் நம்ம உசைன் போல்ட். அப்போ எல்லாரும் சிரித்தாங்க. ஒரு கருப்பருக்கு இன்னொரு கருப்பர் வக்காலத்து வாங்குறாருன்னு கூட சொன்னாங்க. ஆனால் அந்த பேட்டி கேட்லினுக்குள்ள ஒரு பெரும் மாறுதலை உண்டாக்குது. ஆறு வருடம் உழைச்சு அந்த போதைப் பொருளெல்லாம் விட்டுட்டு மீண்டும் களத்துக்கு வர்றார். அதே களத்தில் அவர் உசைன் போல்ட்டையும் வெற்றி பெறார். அவர் தரையில் அமர்ந்து போல்ட்டை வணங்கின காட்சி தான் இது. அவர் வணங்கினது அவர் ஏசிய மக்களை பார்த்து இல்லை, அவருடைய திறமையை பார்த்து அவருடைய வலிமையை அவருக்கே உணர்த்திய அந்த உசைன் போல்ட்டை பார்த்து தான். அதனால் இந்த உலகத்தில் ஒருத்தருடைய திறமையை மட்டும் பார்ப்போங்க. ஒருத்தர் ஒரு தடவை ஒரு தவறை செஞ்சிட்டா அந்த குறையை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாதுங்க. அவர்கிட்ட இருந்த நல்ல பண்புகளையும் நல்ல திறமைகளையும் கொஞ்சம் யோசித்து பார்த்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு நம்ம நாள் ஆன முயற்சியை கண்டிப்பாக செய்யணுங்க, நம்ம உசைன் போல்ட் மாதிரி. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.